అదిగదిగో యతి రామానుజశేఖరుడడుగో, వైష్ణవ శంఖారావపు విష్ణు తేజమదిగో, భరతావని భావలహరి జ్ఞానధ్వజమదిగో, చెరగని చిరునవ్వుల శ్రీ భాష్యకారుడడుగో. అజ్ఞానపు రూపుమాపు ఆది గురువు ఎడుగో, విజ్ఞానము నందించే జగద్గురువులరుగో. అదిగదిగో యతి రామానుజశేఖరుడడుగో, వైష్ణవ శంఖారావపు విష్ణు తేజమదిగో. నిండుగా త్రిదండముతో నుదురు ఊర్ధ్వపుండ్రముతో కాషాయము దాల్చినట్టి కమలాక్షుని రూపంలో, నిండుగా త్రిదండముతో నుదురు ఊర్ధ్వపుండ్రముతో కాషాయము దాల్చినట్టి కమలాక్షుని రూపంలో వైష్ణవ తత్వము చాటిన యోగీశ్వరుడడుగో, రాముని బాటే తనదను రామానుజుడడుగో. వైష్ణవ తత్వము చాటిన యోగీశ్వరుడడుగో, రాముని బాటే తనదను రామానుజుడడుగో. శ్రీరాముని బాటలో శ్రీ లక్ష్మణ స్వామిగా జయ జయ రామానుజ జయ హో, జయ జయ రామానుజ జయ హో రామానుజ జయ జయ రామానుజ జయ హో. విశిష్టాద్వైతంబును చాటిన వాడడుగో, వైదిక ధర్మము నిలిపిన ఆచార్యుండడుగో. విశిష్టాద్వైతంబును చాటిన వాడడుగో, వైదిక ధర్మము నిలిపిన ఆచార్యుండడుగో. గోపురాణ తిరుమంత్రము చాటిన వాడడుగో, మోక్షానికి మార్గమైన రామానుజులరుగో. గోపురాణ తిరుమంత్రము చాటిన వాడడుగో, మోక్షానికి మార్గమైన రామానుజులరుగో. గురుమూర్తిగా చెరగని శ్రీకీర్తిగా జయ జయ రామానుజ జయ హో, జయ జయ రామానుజ జయ హో రామానుజ జయ జయ ராமானுஜா ஜெய ஹோ. రంగనాథుడాశపడే ఎంబెరుమానారరుగో, కాంచీపుర వరదరాజు గాచిన వాడడుగో. రంగనాథుడాశ
அன்பார்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ சமூக மக்களே, அடியேன் மேல்கோட்டை சுவாமிகளை மங்களாசாசனம் ஆசீர்வாதம் அவர்கிட்ட பெற்றுக்கொண்டு இந்த ஸ்ரீ வைஷ்ணவ மக்கள் சிந்தனை சார்பாக இந்த வேத பாடசாலையில் இருக்கும் பிள்ளைகளை ஒரு பேட்டி கேட்கிறேன். இவர்கள் போல் எல்லோருமே வேத பாடசாலைக்கு வந்து இவர்களே முன்னுதாரணம். எல்லாரும் வந்து வேதங்களை கற்று சம்பிரதாயத்தை காப்பாற்ற எதிர்கால தலைமுறை உருவாக்க இந்த வேத பாடசாலை பிள்ளைகள் அதை நடத்துகிறார்கள். இந்த வேத பாடசாலை பிள்ளைகள் ஆர்வமாக செய்யறதை இப்போ ஒரு சிறப்பு பேட்டி எடுக்கிறேன். இதை பார்த்து தாங்கள் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கும் ஒவ்வொருத்தரும் 4 பிள்ளைகள் இருந்தால் யாரோ ஒரு பிள்ளையை வேத பாடசாலைக்கு அனுப்புங்கள். விருப்பப்பட்டவங்க யாராவது உங்கள் பக்கத்தில் இருந்தாலோ உங்கள் மாமன் மச்சன் யாராவது இருந்தாலும் சரி, உங்கள் யார் இல்லத்தில் இருந்தாலும் சரி, அவர்களும் வேத பாடசாலைக்கு வருமாறு ஸ்ரீ வைஷ்ணவ மக்கள் சிந்தனை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடியேன் Aavin Gopal இப்போது பேட்டி கேட்கிறேன். இவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள். சாமி நமஸ்காரம். நீங்கள் இந்த வேத பாடசாலை பிள்ளைகளாக வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்த மனநிலை என்ன, இப்போ எப்படி இருக்குது? ஏன்னா உங்களை பார்த்து தான் இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வரணும். இங்கே தமிழ்நாட்டிலேருந்து வரணும். இப்போ இங்கே கர்நாடகத்தில் இருக்கு வர்றாங்க. தமிழ்நாட்டிலேருந்து வந்த நீங்கள் 2 பேர் தான். நீங்கள் எந்த ஊர்?
நான் ஒசூர், பெங்களூர்.
ஒசூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. நீங்கள் சாமி?
நான் சேலம்.
சேலத்திலேருந்து வந்திருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ என்ன, இப்போ நீங்கள் வேத பாடசாலையில் வந்து இப்போ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு சாமி?
நான் வந்து 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆச்சு. நீங்கள்?
நான் வந்து 3 வருஷம்.
3 வருஷம் ஆச்சு. தம்பி 3 சீனியர். பார்த்துக்கோங்க பிள்ளைங்க எவ்வளோ இங்கே உங்களுக்கு எந்த குறையும் இல்லைல்ல சாமி?
எந்த குறையும்
எல்லாம் நல்லா இருக்குதுல்ல, அருமையாக இருக்குதுல்ல?
சாமிஜி எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு.
எல்லாம் சாமிஜி பண்ணி அங்கே பார்த்து பேசுங்க, மக்களை பார்த்து பேசுங்க. சாமி எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ உங்களாட்டம் மற்ற மாணவர்களும் இங்கே வந்தால் நல்லா இருக்கும்ல? வேத பிள்ளைக்கு வேத பாடசாலைக்கு வந்தால் நல்லா இருக்கும்ல?
ம், நல்லா
நல்லா இருக்கும்.
காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
4:30.
4:30.
4 மணிக்கு. பிரம்மமுத்த டைமில் 4:30 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா எதிர்காலம் நல்லா இருக்கும். 4:30 மணிக்கு வர்றாங்க. 4:30 மணிக்கு எந்திரிச்சு சேவிச்சுட்டு எத்தனை மணிக்கு பாடசாலை ஆரம்பிக்குது?
10 மணி, 11 மணி.
11 மணிக்கு ஆரம்பிக்குது.
பாடம்லாம் ஸ்டார்ட்.
எத்தனை மணி நேரத்துக்கு நடத்துவாங்க?
12 1 மணி வரைக்கும் பாடம் நடக்கும்.
அப்போ அதுக்கு பிறகு சந்தியாவந்தனம், நைவேத்தியம்,
அப்புறம் சந்தியாவந்தனம், நைவேத்தியம், அப்புறம் ராஜபோகம், அப்புறம் கிளாஸ் இருக்கும்.
கிளாஸ் இருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் எத்தனை மணிக்கு முடியும் கிளாஸு?
சாயங்காலம் 6 மணி வரைக்கும்.
6 மணிக்கு முடியும்.
6 மணிக்கு முடிஞ்சிட்டு 6 மணிக்கு மேலே என்ன செய்வீங்க?
6 மணிக்கு மேலே சந்தியாவந்தனம்,
சந்தியாவந்தனம், பாராயணம்,
சந்தியாவந்தனம், பாராயணம்.
பாராயணம்,
சாப்பாடு, நைவேத்தியம் பண்ணி சாப்பாடு.
சுருக்கமாக சம்பிரதாயத்தை காக்கிறதுக்காக அந்த பிள்ளைகள் இப்போதே தன் ஆசாபாசங்களை அடுக்கி கொண்டு இந்த சிறு வயதில் அந்த பெருமாள் செல்ல நாராயணன் ஆசீர்வாதத்தில் இந்த மேல்கோட்டையில் ராமானுஜர் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே வந்து செஞ்ச கைங்கரிய சன்னதியில் வந்து இந்த பிள்ளைகள் இந்த மேல்கோட்டையில் வேத பாடசாலையில் செய்கிறாங்க. இதே பிள்ளைகள் மாதிரி உங்கள் பிள்ளைகள் வந்து சம்பிரதாயத்தை காப்பாற்ற வாங்க, வேத பாடசாலைக்கு வந்து இவங்க உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவில் என்ன கைங்கரியம் பண்ணுறாங்க?
எங்கள் அம்மா அப்பாவும் பூஜை தான் பண்ணுறாங்க.
பூஜை பண்ணுறாங்க ஒசூரில்.
ஆ சரி.
நீங்கள் ஒரே பையன், ஒரு அக்கா இல்லை, ஒரே பையன்.
ஒரே ஆ கால்.
ஒரே பையனை பெற்றுட்டு அவங்க அப்பா அம்மா வேத பாடசாலைக்கு கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. அப்போ அவங்க எவ்வளோ, அவங்க அம்மா அப்பா உண்மையிலேயே பெரிய பாக்கியம் செஞ்சவங்க. இந்த சம்பிரதாயத்தை காக்கிறதுக்காக ஒரே பையனை, செல்ல பையனை இங்கே கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. நீங்கள் உங்களை கேட்குற மக்களை, நீங்கள் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நீங்களும் இதை இணையுங்க. எல்லா குழந்தைகளும் கூடுமான வரைக்கும் அழைச்சிட்டு வாங்க. இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் காக்கணும். அதுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ மக்கள் சிந்தனை பேரவை ஒரு சின்ன முயற்சி தான். உங்கள் பார்வைக்கு நாங்கள் வைக்கிறோம். இந்த யூடியூப் மூலிமா நீங்கள் உங்கள் சிந்தனையை மற்றவங்களுக்கு சொல்லி இந்த செயல்பாடுகள் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுக்கு ஆதரவு தருங்க. கண்ணு, உங்கள் அப்பா அம்மா என்ன செய்கிறாங்க?
பூஜை பண்ணுறாங்க.
பூஜை வேணும். நீ எத்தனாவது குழந்தை?
நான் லாஸ்ட்டு.
லாஸ்ட்டு.
எங்கள் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க.
அக்கா ஒன்று, நீ ஒன்று. அண்ணன் தம்பி இல்லை இல்லை பத்தியா?
இல்லை.
இவங்களும் ஒரே குழந்தை தான், ஆண் பிள்ளை தான். அதனால் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு நீங்கள் உங்கள் மாணவர் இந்த வேத பாடசாலைக்கு அனுப்புங்க. Aavin Gopal நம்பர் எல்லாருக்கும் தெரியும். Aavin Gopal சாமி இது 9788291765. ஃபோன் பண்ணுங்க. நான் அழைச்சிட்டு வந்து இங்கே பாடசாலையில் சேர்த்துறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஜெய்.
நாராயணா.
இந்த வேத பாடசாலையில் குழந்தைகளுக்கு என்னென்ன பாடம் சொல்லித் தராங்கங்கிறத உங்களுக்கு யூடியூப்புக்கு சொல்கிறேன். என்னென்ன பாடம் ஆரம்பத்திலேருந்து நடத்துகிறாங்க அதை சொல்லுங்க சாமிங்க.
ஆகமம், திவ்ய பிரபந்தம், வேதம், சம்ஸ்கிருதம்,
ஆகமம், திவ்ய பிரபந்தம், வேதம், சமஸ்கிருதம்,
computer education,
computer education, cooking அதையும் சொல்லித் தர்றாங்க.
cooking,
ஏன்னா 5ல் வளையாது 50ல் வளையாதுங்கிற பழமொழிக்கு தகுந்தபடி.
Driving, spoken English,
driving, spoken English. வேத பாடசாலையில் ஸ்விம்மிங் அது கூட சொல்லித் தர்றாங்க.
ஸ்விம்மிங், எலக்ட்ரிக்,
எலக்ட்ரானிக் சம்பந்தமா இது.
பிளம்பிங்.
பாரு இந்த குட்டிசாமி பாரு, இப்பவே என்ன கண்ணு சொல்லு, சொல்லு மக்களுக்கு சொல்லு. நீ உனக்கு சொன்னது சொல்லு சாமி. உனக்கு கம்ப்யூட்டர் சொல்லி தர்றாங்களா? பாரு, இந்த சாமிக்கு கம்ப்யூட்டர் சொல்லி தர்றாங்க. தமிழ் தெரியல, தமிழ் கம்ப்யூட்டர் சொல்லி தர்றாங்க எல்லாம் இதுல. அதனால மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் சொல்லி தர்றாங்க. இவ்வளவு சிறப்பா இருக்குது இந்த வேத பாடசாலையில. நீங்க பிரைவேட்ல மெட்ரிகுலேஷன் அதில் படிக்கிறத விட இங்க சேர்த்து படிக்க வச்சா அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கு, அவங்க சம்பிரதாயத்தையும் காப்பாற்றுவாங்க. பின்னால நம்ம இந்த மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பேரை நம்ம உருவாக்குறதுக்கு ஒரு பலாபலம் கிடைக்கும். தயவு செய்து உணருங்க. ஸ்ரீ வைஷ்ணவ மக்கள் சிந்தனை சார்பா இந்த ஒரு சிறு
ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। ॐ गणानां त्वा गणपतिगुम् हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः श्रीरसादनम् महागणपतये नमः। प्रणो देवी सरस्वती वाजेभिर्वाजिनीवती धीनामविप्रियवत् आनो दिवो बृहतः पर्वदादा सरस्वती यदागन्तु यज्ञम् वाग्देव्यै नमः। ॐ विष्णोर्णकं वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुंसि यो अस्कवायुदुत्तरगुं सदस्तं विचक्रमाणस्त्रेतोरुगायो विष्णोरराटमसि विष्णोः पृष्ठमसि विष्णोश्चत्रेस्तो विष्णोश्चूरसि विष्णोर्ध्रुवमसि वैष्णवमसि विष्णवे त्वा तदस्य प्रियमभिवातो अस्यां नरो यत्र देवयवो मदन्ति पुरुक्रमस्य स हि बन्धुरिक्ताः विष्णोः पदे परमे मध्व उत्सः प्रतद्विष्णुस्तवते वीर्याय मृगो न भीमः कुचरो गिरिष्टाः यस्योर्षु त्रिषु विक्रमणेषु अधिक्षयन्ति भुवनानि विश्वाः परो मात्रया तनुवावृतान न ते महित्वमन्वश्नुवन्ति उभे ते विद्मरजसि पृथिव्या विष्णो देवत्वं परमस्य विच्चे विचक्रमे पृथिवीमेष एतां क्षेत्राय विष्णुर्मनुषेदस्यन् ध्रुवासो अस्य गिरयोजनासः पुरक्षितिकुं सुचनिमाचकार तर्देव पृथिवीमेष।
एतां विचक्रमे सदर्श सम्महित्वा प्रविष्णुरस्तु तव शस्तवीयान् द्वेषगुह्यस्य स्थविरस्य नाम अतो देवा अवन्तु नो यतो विष्णुर्विचक्रमे पृथिव्या सप्ततामपि विष्णुर्विचक्रमे त्रेधा पदं समूढमस्य पागुं सुरे।
போதுங்கும்போது இதை கட் பண்ணிடு.
ॐ शान्ति
शान्ति शान्तिः।
கேட்டுக்கிட்டீங்களா? கைங்கரியா இந்த இது இது ஒரு திவ்யமான இது. இப்போ இந்த பாடங்கள் வேதங்கள் எல்லாம் அவங்க இந்த வயசுலேயே பக்குவமானாங்க. அடியனுக்கெல்லாம் 60 வயசு ஆச்சு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கலேன்னு மன வருத்தத்தில் இருக்கிறேன், ரொம்ப வேதனையாக இருக்கிறேன். இவங்கெல்லாம் இப்போ சிறுசுலேயே 5 வயசுலேயே இது பண்ணி இந்த வேத பாடசாலைக்கு வந்து சங்கல்பம் பண்ணி அந்த தெய்வீக தன்மையோடு இது வாழ்கிறாங்க. இந்த பாக்கியம் உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கிட்டு 60 வயசான aavin Gopal கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் உங்கள் குழந்தைகளை உங்களுக்கு தெரிஞ்ச 6 வேத பாடசாலைக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வாங்க. நான் கொண்டு வந்து சேர்த்த தயாராக இருக்கிறேன். ஸ்ரீ வைஷ்ணவ மக்கள் சிந்தனை சார்பில் என்னால் முடிஞ்ச ஒரு கைங்கரியத்தை செய்ய 60 வயசுக்கு மேலே எனக்கு நானும் வந்து செய்கிறேன். எல்லோருக்கும் இந்த எண்ணம் வரணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி இந்த வேத பாடசாலைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச நிதியாக நம்ம சாமியோட வேத பாடசாலையோட ட்ரஸ்ட்டுக்கே அவங்க அக்கௌண்ட்டுக்கே போடுங்க. நான் அதை யூடியூப்ல போடுறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.